அண்ட் ஒயிட் ஸ்டைல கோல்டு மாதிரி சும்மா தக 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 தகன்னு மின்றாரு.
தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய தீவிரமான ரசிகை ஒருத்தங்க பேசின வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் தான் ஒரு நடிகரை வந்து தீவிரமாக கொண்டாடுவாங்க. ஆனால் தலைவருக்கு அப்படிங்கும்போது ரசிகைகளும் சேர்ந்து தலைவரை தீவிரமாக கொண்டாடுவாங்க. அதுதான் தலைவரோட அந்த மேஜிக், எல்லாரையுமே கட்டி இழுக்கிற மேஜிக். அந்த ரசிகை பேசினதை வீடியோவை பார்க்கும்போது ஒரு கூஸ்பம் மூமெண்ட்டாக இருந்தது. அதாவது தலைவர் வந்து அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் தக தக தகன்னு மின்றாரு. அவர் என்ன பண்ணாலும் ஹிட்டுங்க, சான்ஸே இல்லை. நான்லாம் அந்த படத்துக்காக வெறித்தனமாக வெயிட் பண்ணுறேன். அந்த படத்தோட ஃபஸ்ட் சிங்கிள், ட்ரெய்லர் இப்படி எல்லாத்துக்குமே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
தலைவரோட விண்டேஜ் லுக்கு, அவர் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்டைல கோல்டு மாதிரி சும்மா தக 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 தகன்னு மின்ற அந்த கண்ணாடி, அந்த கண்ணு மட்டும் ப்ரோ, அதெல்லாம் வந்து அப்படியே பாக்கெட்ல இருக்க சில்லறை இருக்கு செதறி விடலாம், அந்த அளவுக்கு மாசா இருக்கு.
அவருக்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னு சொல்லவே முடியாதுங்க. எப்படி இருக்காரு பாருங்க தலைவர், அந்த வின்டேஜ் லுக்கில் கலக்கிறாரு.
இந்த மனுஷன் வயசாச்சுன்னா சொன்னா நம்ப முடியாது ப்ரோ. இன்னும் எத்தனை படம் வேணா நினைக்கலாம். தலைவர் ஆன் ஸ்கிரீன்ல பார்த்தா போதும், வெறித்தனமா இருக்கு டீசர்.
அவரோட அந்த ஸ்டைல் எல்லாமே செம்ம மாசாக இருக்குங்க அப்படின்னு அந்த ரசிகை வந்து ரொம்பவே உணர்ச்சி பூர்வமாக பேசியிருந்தாங்க. எல்லா நடிகர்களுக்கும் ரசிகையும் இருப்பாங்க, ரசிகர்களும் இருப்பாங்க. ஆனால் தலைவருக்கு இருக்கவங்க எல்லாமே பக்தர்கள். தலைவரை எப்போவுமே தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடக்கூடியவர்கள், தலைவருக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவர்கள் தான் தலைவரோட ரசிகர்கள்.